Hi friends, welcome back to my channel. Friends, எனக்கு வந்து நம்ம பேஸ்மெண்ட்டும் கட்டி முடிச்சிட்டோம். இதுக்கு மேலே வந்து பேஸ்க்கு மேலே பெல்ட்டு கட்டுறோம். 7க்கு 3 ரிங்கு போட்டு 10 mm பார்ஸ் ராடு போட்டு நம்ம பண்ணின்னு இருக்கிறோம். இந்த இப்போ வந்து கம்பி கட்டுற வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கம்பி கட்டுறது வந்து கட்டிட்டு இதை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 10 mm rod 8 mm ring எல்லாம் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கட்டி முடிச்சுட்டு நம்ம திருப்பி சைடு வைக்கணும். ஒரு 6 இன்ச்சு சைடு வச்சு இதுக்கு ஜல்லி போடுவோம். இந்த ஜல்லி வந்து நாளைக்கு தான் போட போகிறோம். இன்றைக்கி வந்து கம்பி மட்டும்தான் கட்டுவோம். கம்பி கட்டி சைடு வச்சு விட்டுருவோம். இன்றைக்கி நாளைக்கு வந்து ஜல்லி போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நிறைய வியூஸ் வரணும். அப்புறம் வந்து வாட்ச் டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் நம்ம வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்காங்க, ரொம்ப thank you. 700 பேர்கிட்ட பார்த்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப thank you friends. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைப் ஃபுல்லாக பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம் ஒரு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பேஸ்மெண்ட்டும் எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். 3 அடி ஹைட்டு தான் பேஸ்மெண்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். 3 அடி ஹைட்டு தான் போட்டிருக்கோம். ஆனால் பூமி கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 3 அடிக்கு வந்துச்சு. 3 அடி போட்டிருக்கோம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா எல்லாம் போடல, அவங்க கேட்கல, அதனால் போடல. ஒரு 4 அடி வரைக்கும் போட வேண்டிய போடலாம். ஆனால் அவங்க வந்து 3 அடி போதும்ன்ட்டாங்க. அதனால் அது வரைக்கும் முடிச்சிட்டோம். இந்த கம்பியெல்லாம் கட்டினே இருக்கிறாங்க. இந்த கட்டி முடிச்சுட்டு வந்து நான் திருப்பி ஒரு வீடியோ வந்து நாளைக்கு எடுப்பேன். ஏன்னா அந்த வீடியோ எதுக்கு எடுக்கிறேன்னாக்கா, ஜல்லி போடுவோம் இல்லையா, 6 இன்ச்சுக்கு சைடு வச்சுட்டு ஜல்லி போடுவோம்ல, அது எடுத்துருவேன். இந்த இதுக்கு வந்து நம்ம கிராவல் வாங்கி ஃபில் பண்ணணும். இந்த கம்பி கட்டினே போகிறாங்க பெல்ட்டு. இது 3 அடியில் ஒரு பெல்ட்டு போடுறோம். எதுக்குன்னாக்கா மண்ணை போட்டு ஜேசிபியில் தான் மண்ணை போட போகிறோம். போட்டு நம்ம வந்து கூறாட்டணுன்னாக்கா எதுவும் ஆகக்கூடாது சுவர், அதனால் பெல்ட்டு போடுவோம். ரெண்டாவது கிராக் வந்து ரொம்ப ஓரளவுக்கு கிராக்கெல்லாம் வராமல் இருக்கும். அதுக்கோசரம் தான் இந்த மாதிரி நம்ம இந்த பெல்ட்டு கட்டுறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலை பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு முழு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடிஞ்சால் நான் வந்து திருமலாவில் இருக்கிறேன். நமக்கு வேலை கொடுக்குறதா கொடுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து என் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்கன்னா 10 8 ரிங்கு வந்து 8 10 mm கம்பி போட்டு நம்ம வந்து இது கட்டியிருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், சைடு வைக்கிறதும் கொஞ்சம் காமிக்கிறேன். அப்புறம் நாளைக்கு வந்து நம்ம ஜல்லி போடுறது பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வரணுமா, அது வரல. 700 சப்ஸ்கிரைப் வந்துடுறதுக்கு நன்றி, வணக்கம். Thank you friends, thank you.